இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, இந்த ஐப்பசி மாதம் முப்பது நாட்களும் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசி அன்பர்களோட இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதோட இந்த வீடியோவோட இறுதியில் சில பரிகாரங்களும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சோம்பேறித்தனம் அப்படிங்கிறதே கொஞ்சம் பிடிக்காது. எந்த வேலையவாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப அமைதியாக தான் இருப்பாங்க. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி ரொம்ப அமைதியாக தான் இருப்பாங்க. யாருக்கும் எந்த தொந்தரவும் தரமாட்டாங்க அப்படின்னு அந்த விருச்சிக ராசி அன்பர்களை சொல்லலாம். பெரும்பாலும் உங்களுடைய குழந்தை வயதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த விருச்சிக ராசி குழந்தைகள் இருக்குது அப்படின்னா எல்லாருக்கிட்டையும் ஒரு நல்ல பேர், நல்ல ஒரு கனிவு, நல்ல ஒரு பாராட்டு இதெல்லாம் பெற்று இருப்பாங்க. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு என்ன ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராசியில் சந்திரன் நீச்சம் அடைகிறதுனால மனதில் ஒரு விதமான பயம், ஒரு விதமான சந்தேகம், ஒரு விதமான மனசஞ்சலம் அப்பப்போ இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி மனநிலை இருக்கா அப்படிங்கிறத இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். உள்முகம் நோக்கோடு செயல்படக்கூடியவங்க, எந்த ஒரு விஷயத்தில் இறங்குனாலும் அதில் கொஞ்சம் லாபம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இருப்பாங்க. உடல் பார்த்தீங்கன்னா செவ்வாய், மனன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் என்பதனால சாது மிரண்டாலும் காடு கொள்ளாது என்பதற்கு கேற்பதான் இவங்களுடைய குணம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா கோவப்படுவாங்க. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால டக்கு டக்குன்னு கோபம் வரும். இவங்களுடைய மனம் கொஞ்சம் கொந்தளிப்பாகவே எந்நேரம் இருக்கும். அச்சமயம் வந்து அநியாயம் எங்கேயாவது நடக்குது, அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த இடத்துல நடக்குது அப்படின்னா முதல்ல போய் நிற்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அதோடு கூட பார்க்குறதுக்கு பசு தோல் போர்த்திய புலி மாதிரி தான் இருப்பாங்க. திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுச்சு அப்படின்னா ஆவேசப்படக்கூடியவங்களா இந்த விருச்சிகராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அநியாயங்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு திறன் உள்ள படைத்த திறன் படைத்த ராசி அப்படின்னாவே இந்த விருச்சிக ராசி என்பவர்களை சொல்லலாம். பசுத்தோல் போர்த்திய மாதிரி தான் இவங்களுடைய நினைவுகளும் இவங்களுடைய பேச்சும் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். விருச்சிக ராசி என்பவர்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இயல்பாக பழகக்கூடியவங்க, ஆர்த்த ஆத்மார்த்தமாக நேசிக்கக்கூடியவங்க, எல்லாரையுமே மதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தில் இறங்குனாலும் அதில் எந்த அளவுக்கு நேர்மை இருக்குது அப்படின்னு பார்த்து இறங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதோட கூட இவங்களுக்கு கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகம்தான். சரி, இவங்களுக்கு இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வருகின்ற ஐப்பசி மாத கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்று குருவோடைய பார்வையில் பட இருக்கிறார். அது ஐந்தாம் பார்வையாக இருக்கிறதுனால பொன் பொருள் சேரும் மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் வெற்றியாகவே அமையும். அடுத்தடுத்த ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. நல்ல நல்ல தகவல்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். நீங்கள் கொடுத்த வாக்கை டக்குன்னு காப்பாற்றிடுவீங்க. நீங்கள் என்னதை நினச்சி பயணிக்கிறீங்களோ அது வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. நிறைய பாராட்டு மலை இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார நிலை ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதிய திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் நடக்கும். மாத தொடக்கத்தில் குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவருடைய பார்வை பலத்தால் பலவிதமான நன்மைகள் நம்மளுடைய விருச்சிகராசி என்பர்களுக்கு கிடைக்கும். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை நம்மளுடைய விருச்சிகராசி என்பர்களுக்கு சரியாகும். உற்சாகத்தோடு பணிபுரிவீங்க. அதோட கூட நல்ல ஒரு ஆதாயம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. அதிக அளவு மகிழ்ச்சியை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். பொது நலத்தில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மரியாதை உள்ள நபராக வருகின்ற நாட்களில் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் வலம் வர போறீங்க. உங்களுடைய அந்தஸ்து மரியாதை இதெல்லாம் உங்களை தேடி வரும். மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். இந்த நேரத்தில் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் சுபகாரியம் நடைபெறத்துக்கான பேச்சுவார்த்தையாவது இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஆலய திருப்பணிக்காக ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் உதவி செய்வீங்க. அதோட கூட அதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். உங்களுக்கும் ஆர்வம் இருக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பிற்கு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பிற்கு, தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த விருச்சிகராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். மாதம் முழுவதுமே சுகஸ்தானத்தில் சனியும் ராகுவோடைய சேர்க்கையும் இருக்குது. கும்ப ராகு குடம் குடமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் பொருளாதார நிலை படிப்படியாக நம்மளுடைய விருச்சிகராசி என்பர்களுக்கு உயரும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா இதெல்லாம் கலந்து கொள்வீங்க. அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதற்காக கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. தங்கம் வெள்ளி போன்ற விலை உயர்ந்த பொருள்கள் வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வாங்குறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் ஆதாயமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சனி பகவான் வக்கரக இயக்கத்தில் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும்.
மருத்துவ செலவுகளும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஐப்பசி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசிக்கு செவ்வாய் வர இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் உங்களுடைய ராசிக்கு வரும்போது நல்ல ஒரு யோக பலனை கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிக்குள்ளேயே உங்களுடைய ராசி அதிபதி வர்றதுனால இடம், பூமி, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. எதை செய்தாலும் அதை உடனடியாக செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு பொருளாதார நிலை மேம்படும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. இந்த காலகட்டம் நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த காலகட்டமாக உங்களுக்கு அமையும். உத்தியோகத்தில் கூட மேலதிகாரியோட ஆதரவு கிடைக்கும். அவங்களுடைய கருத்துக்களையும் கேட்டு செயல்படுவீங்க. அதுதான் மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னே சொல்லலாம். கேட்ட சலுகையெல்லாம் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த பொற்காலமாக இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஐப்பசி மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு துலா ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். அப்போது புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்பட போகுது. உங்களுடைய ராசிக்கு விரயாதிபதியான சுக்கிரன் விரயஸ்தானத்துல வரும்போது கூடுதல் விரயம் ஏற்படக்கூடிய விரயத்தை ஏற்படுத்த முயற்சி செய்வார். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் ஏற்படாது. என்றாலும் சுப விரயமாக நீங்கள் மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. இல்லத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடத்துறது, ஒரு நிலம் வாங்குறது, ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, அத்தியாவசிய தேவை பொருள்களை வாங்குறது, ஆடம்பர பொருளை வாங்குறது, இதிலெல்லாம் முதலீடு போடி போட்டிங்க அப்படின்னா விரயங்கள் அதில் வந்து சரியாகும். வாடகை வீட்டில் இருக்கிறவங்க கூட சொந்த வீடு கட்டி குடிபெயர்ந்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றம், நல்ல ஒரு முயற்சி, அந்த முயற்சியெல்லாம் கைகூடி வரும். இந்த காலகட்டத்தில் வருமானம் இருக்கிறதுனால எதில் முழு முதலீடு போடுறது அப்படின்னு தெரியாமல் பணத்தை நீங்களே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு விதத்தில் விரயமாயிரும். அதனால் இந்த காலகட்டத்தில் சுப விரயமாக நீங்கள் மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு புகழ், மரியாதை இதெல்லாம் தேடி வரும். வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு கணிசமான தொகை இந்த காலகட்டத்தில் கையில் புரளும் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குறிப்பாக வெளிநாடு வெளியூர்ல இருந்து நல்ல ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த விருச்சிகராசி மாணவர்கள் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. சக மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அதோடு கூட உங்களுடைய ஆசிரியரோட பாராட்டும் உங்களுடைய பெற்றோருடைய பாராட்டும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த விருச்சிக ராசி பெண்களுக்கு வருமானம் போதுமான அளவுக்கு இருக்குது. நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். வசதி வாய்ப்புக்கு எந்த ஒரு குறைவும் இந்த காலகட்டத்தில் இல்லை அப்படின்னு சொல்லலாம். சுப செய்தி உங்களை தேடி வரும். அதோட கூட சுப செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த விருச்சிக ராசி பெண்களுக்கு இந்த கம் காலகட்டத்தில் ஏற்படும். திருமண வயதில் இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். அதோட கூட திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற விருச்சிகராசி அன்பர்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. அதோடு கூட ஒரு ஆக்ரோஷமான பெண் தெய்வத்தை வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். ஏன்னா பெண் தெய்வ வழிபாடு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு ஆண் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய மனைவி வந்ததுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வளர்ச்சி வந்திருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இன்னொரு வளர்ச்சி வந்திருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த விருச்சிக ராசியை அன்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் தெரிவிங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.